To Mano three sixty. இன்றைக்கி நாம் வீடியோவில் மூணு பருப்பு போட்டு கோஸ் கூட்டு, நல்லா டேஸ்டியான கோஸ் கூட்டு எப்படி பண்ணுறதுனா நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே.
இங்கே வந்து மூணு பருப்பு போட்டு cabbage kootu செய்ய போகிறோம். இது பாருங்கள், தோரம் பருப்பு அரை கப்பு, ஒன் தேர்ட் வந்து கடலைப்பருப்பு, கால் கப்பு வந்து பைத்தம் பருப்பு. மூணுத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். போய் கழுவிட்டு வந்துடலாம். இந்த பருப்பை கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம். இப்போ என்ன பண்ணலாம், கோஸ் ஒரு கால் கிலோவை நான் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கோங்க, முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை உரித்து போட்டுக்கலாம். ஒரு ஏழு எட்டு பூண்டு பல் போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு பெரிய தக்காளி ஒன்று, ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் குட்டி ஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு சீரகம், ஒரு கால் ஸ்பூன் சீரகம்.
நல்லா கிளறி விட்டுக்கணும்.
ம் நல்லா கலரி விட்டுக்கோங்க. கொஞ்சம் விட்டுக்கோங்க.
நல்லெண்ணையா?
ம் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுருங்க. வெயிட் போட்டு அஞ்சு சவுண்டு விடுங்க. மூணு பச்சை மிளகா, ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதில் ஊற்றணும்.
இது வந்து நம்ம அது வந்து நாலு விசில் விட்டு அது தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அது இனிமேல் திறந்து பார்க்கணும்.
ஆமாம், ஆ
இதை வந்து இப்போ ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஆமாம்,
அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அதை திறந்து அடுத்தது என்ன பார்க்கலாம்.
பாருங்கள், பருப்பு ஒரு நாலு சவு நாலு சவுண்டு விட்டு இது பண்ணியிருக்கேன்.
நாலு விசில் விட்டு திறந்துட்டேன். ம்
இப்போ தேங்காய், பச்சை மிளகா, சீரகத்தை அரைச்சி நைஸாக போட்டிருக்கோம்.
இந்த அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இதில் ம்
அதை போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா ஊற்றுனீங்கன்னா நல்லா க்ளீனாக எல்லாம் உள்ள இருக்க எல்லாமே க்ளீனாக வந்துடும்.
வந்துடும். மிக்சியும் கழுவுன மாதிரி ஆகிடும் இல்லை ஒரு தடவை.
ஆ ஆமாம்,
ம்
அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த தேங்காய் பச்சை மிளகா சரி.
ஏன்னா அது பச்சை தானே அரைச்சி போட்டிருக்கோம், அதனால்
ஆமாம் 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 கொஞ்சம் கொதிக்கணும். டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நாம் இங்கே தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நெய், குட்டி ஸ்பூன் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் நெய், கொஞ்சம் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், ஒரே ஒரு சும்மா ஒரு காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள் நல்லா மழை சாரல் மாதிரி போடுங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு பெரிய டீஸ்பூன் சாம்பார் மிளகாய் தூள் இதில் கொட்டிக்கலாம். ஆஃப் பண்ணிக்க வேண்டியது. அப்பளம் அப்பளம் போட்டு தொட்டு சாப்பிட்லாம்.
இருக்குது. இதை வந்து நம்ம சாதத்துக்கு நல்லா நெய் போட்டு அழகாக பசங்க சூப்பராக இது கொடுக்கலாம். நம்ம சப்பாத்தி கூட இது தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அடைக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்கும். அதெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே ஃபைனலாக வந்து கருவேப்பிலை போட்டு இறக்கிட வேண்டியது தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து மூணு பருப்பு போட்டு கோஸ் கூட்டு ரொம்ப அருமையாக வந்திருக்கு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.